டாக்டர், உங்களை கொரியாவில் மனநோகச் செய்த நிகழ்வு என்று ஏதாவது ஒரு நிகழ்வு குறிப்பிட முடியுமா டாக்டர்?
நான் சொல்கிறேன். எனக்கு நான் அங்கே ஒரு ஃபாரினர்ஸ் அசோசியேஷனில் நான் தலைவராக இருந்தேன் இல்லையா, நான் அப்படி சொல்லியிருந்தேன் முன்னாடியே. அந்த அடிப்படையில் எனக்கு நிறைய ஒரு பாப்புலாரிட்டி இருந்தது. எங்கள் யூனிவர்சிட்டி ஃபுல்லாக எல்லாத்துக்கும் எனக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நான் வந்து ஒரு நாள் நைட்டு, ஒரு நைட்டில் ஏறக்குறைய விடிய காலம் 2 மணி அளவில் நான் வந்து வீட்டுக்கு திரும்பிட்டு இருந்தேன். லேபில் இருந்து நல்லா ஒர்க் பண்ணுவேன். லேபில் லேட் நைட்லாம் இருந்து ஒர்க் பண்ணுவேன். அன்றைக்கி அப்படி தான் வந்துட்டு இருந்தபோது ரெண்டு கேர்ள்ஸ் எங்கள் கேம்பஸ்க்குள்ளே ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கை காட்டிட்டு வந்தாங்க. வந்துட்டு என் பக்கத்தில் வந்து நீங்கள் யார், எந்த நாடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் சொன்னேன், நான் இந்தியாவிலேருந்து அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க கிட்ட கேட்ட உடனே நானும் ஏன் இவங்க நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே, என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எப்படி எனக்கு தெரியும், how come I know அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் ஏன் கேட்டேன்னா, ஏன்னா அந்த கேம்பஸில் ரொம்ப பாப்புலர், அதனால நீங்கள் என்ன தெரிஞ்சிருப்பீங்களா இருக்கும்னு நினச்சி தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ தான் அவங்க கேட்டாங்க, "Oh, you are famous because of your belly, because of your big belly" அப்படின்னு கேட்டாங்க. நான் நொந்து ரொம்ப வருத்தப்பட்டேன், ரொம்ப வேதனைப்பட்டேன். ஒரு வாரம் சாப்பிடவே இல்லை. அந்த நிகழ்வு எனக்கு ரொம்ப மனசை உண்மையிலே நோகடிச்சு.